வணக்கம். நம்ம பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் போன்ல பேசியிருக்காங்க போல.
ஆமா, இது ஒரு முக்கியமான உரையாடல். குறிப்பா உக்ரைன் பிரச்சனை பத்தி பேசப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி வழக்கம் போல அமைதி பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காணணும்னு மறுபடியும் வலியுறுத்தினதா உங்க குறிப்புகள் சொல்லுது.
அப்போ அந்த நிலப்பாட்டுல மாற்றம் இல்ல. சரி.
அது மட்டும் இல்ல, இருதரத்து உறவுகளை இன்னும் நல்லா வலுப்படுத்திக்கணும்னு ரெண்டு தலைவர்களும் ஒத்துக்கிட்டாங்க.
இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? ஏன்னா உலக அளவுல இவ்ளோ பிரச்சனை நடக்கும் போதும் இந்தியா ரஷ்யா உறவு தொடருது.
அமெரிக்கா வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவோட தலைக்கு வச்சிருந்த பரிச இரட்டிப்பாக்கிட்டாங்க. அமெரிக்கா தரப்புல சொல்றது என்னன்னா, மதுரோ போதைப் பொருள் கடத்தல் கும்பல வழி நடத்துறாரு, அப்புறம் அவரோட கடைசி 2 தேர்தல் வெற்றிகளை நாங்க ஏத்துக்கல அப்படிங்கிறாங்க. ஆனா வெனிசுலா என்ன சொல்லுதுன்னா, இது ரொம்ப கேலி குத்தான ஒரு முடிவு, அமெரிக்காவோட விரக்தியை காட்டுதுன்னு சொல்லி இதை நிராகரிக்குது. இன்னும் பெரிய அளவுல பார்த்தா இது லத்தீன் அமெரிக்காவுல அமெரிக்காவோட செல்வாக்கு தொடர்பான ஒரு பெரிய ஆட்டத்தோட ஒரு அங்கம்னு சொல்லலாம்.
கஜகஸ்தான்ல அவங்களோட முதல் அணுமின் நிலையத்துக்கு ரஷ்யா அடிக்கல் நாட்டியிருக்கு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. நீங்க சொன்ன மாதிரி கஜகஸ்தான் உலகத்திலேயே பெரிய யுரேனியம் உற்பத்தியாளர். இப்ப இந்த அணுமின் நிலையம் ரஷ்யாவோட தொழில்நுட்பத்துல அமைய போகுது. இது ஏன் முக்கியம்னா, மத்திய ஆசியா ஒரு மாதிரி ஒரு போட்டி நடக்கிற களம் மாதிரி ஆயிடுச்சு. அங்க ரஷ்யா, சீனா, ஐரோப்பான்னு 3 பேருமே தங்களோட செல்வாக்க நிலைநாட்ட முயற்சி பண்றாங்க. வரலாற்று ரீதியா பார்த்தா அது ரஷ்யாவோட ஆதிக்க பகுதி.
சரி.
ஆனா சமீப காலமா சீனா பில்லியன் கணக்குல அங்க முதலீடு செஞ்சிருக்கு, குறிப்பா கஜகஸ்தான்ல. இந்த சூழல்ல ரஷ்யா இந்த அணு மின் நிலைய ஒப்பந்தம் மூலமா தன்னோட பிடிய விட்டு கொடுக்காம இருக்க முயற்சி செய்யுது. இது அவங்களோட தொழில்நுட்ப பலத்தையும் காட்டுற ஒரு முயற்சி.
அப்போ அங்க ஒரு பெரிய அதிகார போட்டி மறைமுகமா நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்கிற நாகோர்னோ கராபாக் பிரச்சனை, அதாவது ஆர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான அந்த பகுதி பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்காக அமெரிக்கா அதிபர் ரெண்டு நாட்டு தலைவர்களையும் வெள்ளை மாளிகைக்கு கூப்பிட்டு பேச ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இது ஒரு நல்ல முயற்சி.
அதே மாதிரி மியான்மர் விஷயத்திலயும் ஒரு முயற்சி நடக்குதாமே.
ஆமா, மியான்மர்ல உள்நாட்டு போர் ரொம்ப தீவிரமா இருக்கு இல்லையா?
ஆமா.
அத முடிவுக்கு கொண்டு வர ஆசியான் கூட்டமைப்பு சார்பா மலேசியா அடுத்த மாசம் ஒரு பிராந்திய குழுவை வழிநடத்த போகுது.
அப்போ ஒரு பக்கம் மோதல், இன்னொரு பக்கம் சமாதான முயற்சிகள், ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்குது.
சிக்கலான பல விஷயங்கள் ஒரே நேரத்துல நடக்கும்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த சில தகவல்கள் உலக அரசியல் எவ்வளோ வேகமா மாறிட்டு இருக்கு, நாடுகள் எப்படி தங்களோட நலன்களை வச்சு காய்களை நகர்த்துது, சில சமயம் ஒத்து போகுது, சில சமயம் மோதுதுங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு காட்டுது.
நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த எல்லா நிகழ்வுகளும் தனித்தனியா தெரியலாம். ஆனா இந்தியா ரஷ்யா உறவு, அமெரிக்கா வெனிசுலா மோதல், மத்திய ஆசிய போட்டி, இந்த அமைதி முயற்சிகள், இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு ஏதோ ஒரு வகையில பிணைஞ்சிருக்கு. இது உலக அளவுல கூட்டணிகள் எப்படி மாறுது, ஒவ்வொரு நாடும் தங்களோட செல்வாக்கையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த என்னென்ன வழிகள்ல முயற்சி செய்யுதுங்கிறது தெளிவா காட்டுது.
இன்னைக்கு நாம பேசின இந்த விஷயங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த சில வருஷங்கள்ல உலக அதிகார சமநிலை எப்படி மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த திசையை நோக்கி நகரும்?